ஒரு கன்விக்ஷன் ஆன ஒரு குற்றவாளி அவர் பெரிய ஒரு புனிதர் மாதிரி, ஒரு பெரிய தலைவர் மாதிரி ப்ரொஜெக்ஷன் பண்ணுறது மிகப்பெரிய கொடூரமான வன்முறைன்னு தான் பார்க்குறேன்.
பத்து வருஷத்துக்கு அப்புறம் பாக்குற உறவினர்கள் நண்பர்கள் அவர்கிட்ட வந்து பாசமா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து இயற்கைக்கு எதிரானதா தான் இருக்குமே தவிர வேற எப்படி நாங்க இதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. வேங்கைவயல் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனைக்கு வாயை திறக்காதவங்க எல்லாம் இன்னைக்கு மேடை போட்டு இதை பத்தி பேசுற அளவுக்கு இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
போகல, என்னால் இதை தாங்கிக்கவே முடியலடா. ஒரு நாள் வந்ததுன்னு அவன் பொண்டாட்டி அருகி விட்டுட்டு இருக்கிறாடா. நான் ஒரு நிமிஷம் என் பையனை பார்ப்பேன்னு நான் அழுந்துட்டு இருக்கிறேன்டா அப்படின்னு. ஒரு கனவுல தான் என் மகனை பார்க்க முடியுமா அப்படின்னு நான் போய் கத்தனேன் சாமி. போட்டோட தலை தலையாக அடிச்சிட்டு கத்தனேன்.
இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பொறியியல் படிப்பு முடித்து சான்றிதழ் வாங்க கல்லூரிக்கு சென்ற gokulraj பிணமாகத்தான் வீடு திரும்பினார். தமிழகத்தை உலுக்கிய இந்த ஆணவ படுகொலை சம்பவத்தின் முக்கிய குற்றவாளியும் மூன்று ஆயுள் தண்டனை பெற்ற கைதியுமான yuvaraj வீட்டு சுப நிகழ்ச்சியில் பங்கேற்க பிணையில் வெளிவந்து தனது ஆதரவாளர்களை சந்தித்தது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
தன் சாதி அப்படின்னு சொல்லி கொண்டாடி ஒரு மிக கொடூரமான கொலையை செய்தவனை ஒரு மிகப்பெரிய தியாகியாக காட்டுற மனநிலை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா இந்த மனநிலை எத்தனை லட்சம் இளைஞர்களை பாதிக்கும்? தன்னுடைய வகுப்பறையில் சக குழந்தைகள் எப்படி பார்ப்பார்கள்? இந்த மனநிலையில் போகிற இளைஞர்கள் சக பணியிடத்தில் எப்படி பார்ப்பாங்க?
இவன் ஒரு அமைப்பு வச்சுக்கிறான், மாவீரன் சீரன் சின்னமலை பேரவைன்னு. அந்த பேரவையுடைய நோக்கம் என்னென்னா, என் சாதி பொண்ணுகளோட மற்ற சாதிக்காரன், குறிப்பாக தலித்துகள் கல்யாணமோ காதலோ செய்யக்கூடாது. இதுக்காக கூட்டம் போடுறான், மாநாடு போடுறான். அவன் தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிறதுக்காகவே பெரிய மாவீரர் மாதிரி காமிக்கிறது.
கல்லூரி நண்பர்களான சுவாதி மற்றும் gokulraj திருச்செங்கோடு மலைக்கோவிலுக்கு சென்றபோது yuvaraj மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கவனித்துள்ளனர். சுவாதி இடைநிலை சாதியை சேர்ந்தவர், gokulraj பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். இதை அறிந்த yuvaraj தனது ஆதரவாளர்களோடு கோகுல்ராஜை கடத்தி அவரை கொன்று அதை தற்கொலையாக காட்ட முயற்சித்தனர். ஆனால் கடுமையான சட்ட போராட்டத்தின் விளைவாக சுவாதி பிறழ் சாட்சியமாக மாறிய போதும் வழக்கு முழுமையாக விசாரிக்கப்பட்டு gokulraj குடும்பத்தினருக்கு நீதி பெற்றுத் தருவதில் வழக்கறிஞர் பாப்பா மோகனின் பங்கு அளப்பரியது.
பல நாட்கள் நாங்கள் வந்து ஏறக்குறைய பதினெட்டு இருபது மணி நேரத்துக்கு நான் வந்து ஆர்கியூ பண்ணேன் அந்த கேஸை. ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படி ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு, அது எப்படி நடந்தது, அது சாட்சிய ரீதி எப்படி அதை ஏற்றுக்கிறது, மின்னணு சாட்சியம் எப்படி இருக்குங்கிறது, இதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ப பல தீர்ப்புகள்லாம் வச்சு ஆர்கியூ பண்ணோம். அதுக்கு வந்து இவன் சாகிற வரைக்கும் எந்த விதமான சலுகையும் இப்போ ரெமிஷனோ பரவாயில்ல கொடுக்காம கொடுக்குன்னு சொன்னோம். அற்புதமாக அந்த நீதிபதியை ஏற்றுக்கிட்டு அதே மாதிரி கொடுத்தாரு. அப்போ கடைசியாக தான் அதில் வந்து பத்து பேர் இதில் நேரடியாக அதில் வந்து ஈடுபட்டவர்களுக்கு வந்து வாழ்நாள் சிறை. அதில் இவனு வந்து யுவராஜுக்கு மூன்று வாழ்நாள் சிறை. அப்புறம் group of men with a common intention and common object committed the offence. இந்த பாயிண்ட் தான் முக்கியம். இதில் தான் வந்து ப்ரெசம்ஷனை ட்ராப் பண்ண வைக்கிறதுக்கு முதல் முறையாக கொடுத்த தீர்ப்புங்கிறது இந்த மதுரையில் உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பு தான். அவங்களுடைய தீர்ப்பு வந்து சரித்திரபூர்வமிக்க தீர்ப்பு அது.
கோகுல்ராஜ் வழக்கின் தீர்ப்பு ஆதிக்க சாதிய மனநிலைக்கு எதிரான ஒரு வெற்றியாக பார்க்கப்பட்டாலும் பத்து ஆண்டுகள் கடந்தும் அதன் ஆறாவடுக்கள் இன்னும் கோகுல்ராஜின் தாய் சித்ரா மற்றும் அண்ணன் கலைச்செல்வனை தொடர்ந்து பாதித்து வருகிறது.
அப்பா மாதிரியே இருப்பான். அதனால் அவன் மேலே கொஞ்சம் கூடுதல் பாசம். சின்ன வயசில் சண்டை போட்டுட்டு இருந்ததெல்லாம் அப்புறம் இப்போ அந்த பெருசாக அப்பா இருந்ததுக்கப்புறம் அவன் மேலே அந்த சண்டை போடுறது இந்த மாதிரி இதெல்லாம் இல்லாமல் அது கொஞ்சம் பாசமாக தான் இருந்தோம். <laughs> ஸ்க்ரீனுக்குள்ளே ஆடுறாங்கிறாங்க. இந்த பரோல் ஃபஸ்ட்டு அவன் வந்து ஒரு வெளியில் விட்ருக்காங்க அப்படின்னா அதை வந்து பார்த்துட்டு போயிருக்கணும். அவன் திட்டம் போட்டு அவனுக்கு வந்து சப்போர்ட் இருக்கிற மாதிரி அப்படியே வெளியில் காட்டிக்கிட்டு அது பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது. உண்மையான ஒரு மனிதத்தன்மை இருக்கிறவங்க இந்தமாரி செய்வாங்களா அப்படிங்கிற மனநிலையாக தான் இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பரோலில் இது பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு கோர்ட்லேருந்து எங்களுக்கு எந்த ஒரு நோட்டீஸுமே தரல.
அன்பு, பாசம், காதல்.
நீங்கள் ஒரு நாள் வந்துட்டு போனது தமிழ்நாட்டில் பெரிய வீரன், ஒரு வந்து சுதந்திர போராட்ட வீரன் அந்த மாதிரி எல்லாம் கொண்டாடுறானுங்க வந்து. அப்படி வரதை பற்றி நான் நான் கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு இறப்பு காரியங்கள் அல்லது திருமண காரியங்களுக்கெல்லாம் போகலாம், தப்பு இல்லை, பர்மிஷனோட போகலாம், பிரிசன் ரூல்ஸில் வந்து இடம் இருக்குது. ஆனால் இங்கே இந்த வழக்கு அப்படி இல்லை. கொடுத்துருக்கூடிய தீர்ப்பு என்னென்னா, இறுதி மூச்சு வரைக்கும் அவனுக்கு வந்து ரெமிஷன், அது பரோல் ஃபர்லாம் எதுவுமே கிடையாது அவனுக்கு. அப்படி அவன் கொடுக்குறதா இருந்தாலும் கூட from the stage of bail up to remission victim should be இன்டிமேட்டடுங்கிறான். பாதிக்கப்பட்டவர்கிட்ட போய் கொடுக்குங்கிறான். அடுத்த நிமிஷம் நீ கேள்வி கேட்டுக்க வேணாம், என் சட்டத்தில் வந்து விக்டிமுக்கு கொடுக்கணுமில்ல, ஏன் தெரிலன்னு கேட்டுக்க வேண்டாமா? இன்றைக்கி வரைக்கும் அந்த சிறைத்துறை அதிகாரிக்கு நோட்டீஸ் கொடுக்க வேண்டாமா? இன்றைக்கி வரைக்கும் இல்லையே, இன்றைக்கி வரைக்கும் இல்லையே, யாருமே கேள்வி கேட்கலையே.
சட்டப்படியான பரோல்ல வெளியில வந்துடும். சட்டப்படியா நீதித்துறையை மதிச்சு காவல்துறையை மதிச்சு காவல்துறை கொடுத்த டைமுக்கு முன்னாடியே அவர் வந்து கிளம்பி போயிட்டாரு. அதனால எங்க குடும்ப சுப நிகழ்வுகளை பத்தி நீங்க அதிகம் பேசாம நீங்க மத்த நிகழ்ச்சியில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க.
எல்லாம் பரோல் உங்களோட உரிமை தான், அதை கண்டிப்பாக மதிக்கிறேன். அது அடிப்படை மனித உரிமை தான், எல்லாத்துக்கும் ஏற்றுக்கொள்கிறேன். நான் ஒரு மனித உரிமைக்கான செயல்பாட்டாளர் தான் அந்த அடிப்படையில். ஆனால் எத்தனை பேர்த்தோட உரிமைகளை மீறுது, அதை எப்படி நீங்கள் வந்து இத்தனை பேர்த்த அசம்பிள் பண்ண முடியும்? அது குடும்ப நிகழ்வாக இருந்தாலும் அலோவ் பண்ணிவிடுவீங்களா நீங்கள்? இது வந்து வன்முறை ஆக்கும், இது வன்முறையை தூண்டும். உடனே கேட்பாங்க வன்முறை எங்கே நடந்துச்சுன்னு கேட்பாங்க. வன்முறை நடப்பது என்பது வேறு, வன்முறை விதைக்கப்பட்டது என்பது வேறு. எப்போ வேணாலும் வெடிக்கலாம்.
ஓர் உறவை இழந்து வெறும் நினைவுகளை சுமந்தபடி மீளா துயரில் தவிக்கும் கோகுல்ராஜ் குடும்பத்தினருக்கு சமீபத்தில் பிணையில் வெளிவந்த தண்டனை கைதி யுவராஜின் வரவேற்பு காணொலிகள் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளன.
இப்போ அவன் மவளை பார்க்க வந்தான்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ ஒரு நா ஒரு செகண்டுக்குள்ளே என் மவனை பார்க்க முடியுமா? ஒரு கனவுல தான் என் மவனை பார்க்க முடியுமா அப்படின்னு நான் போய் கத்தனேன் சாமி. போட்டோட தலை தலையாக அடிச்சிட்டு கத்தனேன். போகல, என்னால் இதை தாங்கிக்கவே முடியலடா. ஒரு நாள் வந்ததுன்னு அவன் பொண்டாட்டி அருகி விட்டுக்கிட்டு இருக்கிறாடா. நான் ஒரு நிமிஷம் என் பையனை பார்ப்பேன்னு நான் அழுந்துட்டு இருக்கிறேன்டா அப்படின்னு.
அவன் செம்ம கெத்து சாமி. அவன் அவன் குழந்த மாதிரியே இருக்க மாட்டான், சின்னதுலேயே டான்ஸ் ஆடுவான். அருமையாக ப அவன் நாலேஜே வேறு மாதிரி இருக்கும். அவன் வந்து மம்மின்னு தான் சொல்லுவான். அப்புறம் காமெடியாக ஒரு பேசு பேசுவான். ஏதாவது நான் இது பண்ணேன்னா, என்னம்மா இப்படி பண்ணுறீங்களம்மா அப்படிம்பான்.
திமுக ஆட்சியில் சமூக நீதிக்காக அவங்க போராடுகிறத நான் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நான் தமிழ்நாட்டுக்குள்ளார இன்றைக்கும் இந்த சாதிய வன்கொடுமை தொடர்ந்து கொண்டிருப்பது என்பதற்கு இவர்களும் ஒரு காரணம். அது அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி அல்லது திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, காவல்துறை காவல்துறையாகத்தான் செல்கிறது.
அவன் இருந்திருந்தான்னா எவ்வளோ கெத்தா அன்னைக்கு ரெண்டு பேரும் பொழைச்சே. ஃபஸ்ட்டு நான் என் புருஷனோட என் பிள்ளைங்களோட வாழ்ந்தேன்னு அந்த மாதிரி இப்போ வாழ்க்கை நடந்துகிட்டு இருந்திருக்கும் சாமி. இப்போ அண்ணன் எவ்வளோ கொடுமைப்பட்டிருக்கிறான், அம்மா எவ்வளோ கொடுமைப்பட்டுட்டு இருக்கிறான்னு அவங்க கூட தெரியாது அவனுக்கு. நாங்கள் ஒவ்வொரு நாளும் துடியாக துடிச்சிட்டு இருக்கிறோமே.